Hi friends, welcome back to my channel. இந்த ஆண்டு புரட்டாசி மாதம் முதல் சனிக்கிழமையின் சிறப்புகளை பற்றியும் அந்த நாளில் பெருமாளை நம் இல்லத்தில் எழுந்தருளல் செய்யும் தளிகையிடும் முறையை பற்றியும் இப்பதிவில் தெளிவாக பார்க்கலாம். புரட்டாசி மாதம்னு சொன்னாலே அது பெருமாளின் அருளை பெறுவதற்கான மாதம்தான் சொல்லணும். அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை பெருமாளின் அருளோட நவகிரகங்களின் அருளையும் பெற்றுத்தரக்கூடிய காலமாகும். இந்த ஆண்டு மிகவும் விசேஷமாக பல சிறப்புகள் ஒன்றாக இணைந்து வரும் நாளாக புரட்டாசியின் அனைத்து சனிக்கிழமைகளும் அமைந்துள்ளன. புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் பெருமாளை எப்படி வழிபட்டால் நமக்கு பெருமாளின் முழு அருளும் கிடைக்கும், புரட்டாசி முதல் சனிக்கிழமைக்கு அப்படி என்ன சிறப்பு இருக்கிறது என்பதை பற்றி இப்போது பார்க்கலாம். புரட்டாசி மாதமே சிறப்பானது என்றாலும் அதில் வரும் அனைத்து சனிக்கிழமைகளும் மிக அற்புதமானவையாகத்தான் அமைந்துள்ளன. புரட்டாசி மாதம் முழுவதும் விரதமிருந்து பெருமாளை வழிபட முடியாவிட்டாலும் புரட்டாசி சனிக்கிழமைகளில் மட்டுமாவது விரதமிருந்து பெருமாளை வழிபட்டால் புரட்டாசி மாதம் முழுவதும் விரதமிருந்த பலன்கள் கிடைக்கும். அதோடு புரட்டாசி சனிக்கிழமைகளில் விரதமிருந்து பெருமாளை பயபக்தியுடன் வழிபடுபவர்களுக்கு சனி பகவானால் ஏற்படும் தோஷங்கள் மட்டுமின்றி எப்படிப்பட்ட கிரகதோஷங்கள் இருந்தாலும் அது நீங்கிவிடும். இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தில் 4 சனிக்கிழமைகள் வருகிறது. இந்த 4 சனிக்கிழமைகளுமே மிக முக்கியமான நாளாகத்தான் அமைந்துள்ளது. புரட்டாசி முதல் சனிக்கிழமை செப்டம்பர் 21ஆம் தேதி வருகிறது. மகா சங்கடகர சதுர்த்தியோடு அந்த நாளில் மகாபரணியும் இணைந்து வருகிறது. அதனால் இது மிகவும் சிறப்பிற்குரிய நாளாக அமைந்துள்ளது. புரட்டாசி இரண்டாவது சனிக்கிழமை செப்டம்பர் 28ஆம் தேதி வருகிறது. இது ஏகாதசியுடன் இணைந்து வருவதால் மிகவும் விசேஷமானதாகும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் 5ஆம் தேதி வருகிறது. இது நவராத்திரி காலத்துடன் இணைந்து வருகிறது. புரட்டாசி நான்காவது மற்றும் கடைசி சனிக்கிழமை அக்டோபர் 12ஆம் தேதி வருகிறது. இது பெருமாளுக்குரிய திருவோண நட்சத்திரம் மற்றும் விஜயதசமி நாளுடன் இணைந்து வருகிறது. ஆக அனைத்து சனிக்கிழமைகளுமே மிக முக்கியமான நாளாகத்தான் இந்த வருடத்தில் அமைந்துள்ளன. புரட்டாசி முதல் சனிக்கிழமையில் நிறைய பேர் பெருமாளுக்கு தளிகையிட்டு வழிபாடு செய்வாங்க. சிலர் தளிகையுடன் மாவிளக்கும் சேர்த்து வச்சு வழிபடுவாங்க. பெருமாளுக்கு தளிகையிடும் போது பூஜை அறையில் இருக்கிற பெருமாளோட திருவுருவப் படத்தை எடுத்து நன்கு சுத்தம் செஞ்சுட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு துளசி மாலைகள் சாற்றி வாசனை மலர்களால் அலங்காரம் செஞ்சு வச்சுக்கணும். ஒரு டம்ளரில் துளசி தீர்த்தம் வைக்கணும். பழங்கள் உங்களுக்கு என்ன பழங்கள் கிடைக்குதோ அந்த பழங்களை நெய்வேத்தியத்துக்கு வச்சுக்கலாம். கட்டாய வெற்றிலை பாக்கு வாழைப்பழம் இருக்கணும். பெருமாளோட திருவுருவ படத்திற்கு முன்னாடி 3 அல்லது 5 வாழை இலைகளை போட்டு அதில் 5 வகையான சாதங்களை செய்து படைக்கணும். சர்க்கரை பொங்கல், எலுமிச்சை சாதம், புளி சாதம், தயிர் சாதம், தேங்காய் சாதம், இப்படி சாதங்களை செஞ்சு அதை அப்படியே இலையில வைத்தும் வழிபடலாம். அல்லது அந்த சாதங்களை வச்சு பெருமாளோட திருவுருவத்தை வரைஞ்சும் வழிபடலாம். பெருமாளுக்கு நெய்வேத்தியமாக மிளகு சீரகம் சேர்த்து உளுந்த வடை செய்யலாம், சுண்டல் செய்யலாம், பானகம் வைக்கலாம். முடிஞ்சவங்க மாவிளக்கு வச்சும் வழிபடலாம். இப்படி 5 வகையான சாதம் செஞ்சு வழிபடும் பழக்கம் இல்லாதவங்க கூட வீட்டில் சாதாரணமாக செய்கிற சாம்பார், கூட்டு, பொரியல், பாயாசம் இதை கூட இலையில பரிமாறி அதை பெருமாளுக்கு படைத்து வழிபடலாம். அன்றைய தினத்தில் பெருமாளுக்குரிய விஷ்ணு சகஸ்ரநாமம் படிக்கலாம். அல்லது பெருமாளுக்குரிய மந்திரமான ஓம் நமோ நாராயணாய இந்த மந்திரத்தை சொல்லலாம். அல்லது ஓம் நமோ பகவதே வாசுதேவாய இந்த மந்திரத்தையும் சொல்லலாம். அல்லது விஷ்ணு காயத்ரி மந்திரமான ஓம் நாராயணாய வித்மஹே வாசுதேவாய தீமஹி தன்னோ விஷ்ணு பிரச்சோதயாத் இந்த மந்திரத்தை சொல்லி நீங்கள் வழிபாடு செய்யலாம். உங்களுக்கு இதில் எதுவுமே தெரியலனாலும் கோவிந்தா நாமம் மட்டும் சொன்னாலே போதும், பெருமாள் அப்படியே ஓடி வந்து உங்களுக்கு எல்லா அருளையும் கொடுத்துடுவார். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணுங்கள். அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். Thank you for வாட்சிங்.